ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எப்பவுமே வந்து ஒரு படத்தை பற்றி மனசில் பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட நிறைய விஷயம் பேசுவேன். அந்த வகையில் வந்து புதிதாக ரிலீஸ் ஆன படம் அதை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் பார்த்து ரசித்த பழைய திரைப்படங்கள் அதை பற்றி நிறையா சொல்லிட்டு வரேன். அதில் சில பேர்கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த கதையில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏதாவது செய்யணும்னு இருந்தால் கூட முன்னாடியே சொல்லுங்கள், நானும் அதுக்கு வந்து துணையாக நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் ஸ்க்ரீன் பிளேயில் திரைக்கதையில் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஏங்க இது அடிக்கடி சொல்கிறீங்களே, இது எப்படிங்க ஒர்க் ஆகும், அது அது எப்படி உங்களை தேடி வந்து கேட்பாங்க, அப்படி என்ன உங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது, இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த thug life படம், அந்த படம் எல்லாருமே பார்த்துருக்கோம், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் ரிவ்யூவும் பார்த்துருப்பாங்க. இந்த படம் வந்து மக்களிடம் மாறுபட்ட கருத்து. இந்த படம் ஒரு சில பேருக்கு இந்த படம் எனக்கு பிடிக்கல, இந்த படம் வந்து எனக்கு இல்லை அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, maniratnam சார்ட்டேருந்து இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, kamal சார் படம் இப்படி இருக்குமா, ஐயோ என்னங்க இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா no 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 you can understand the way of direction, maniratnam direction உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, அது வேறு லெவலில் ஒரு தாட் அது. ஸோ இந்த simbu வந்து எப்படி trishaவோட மறுபடியும் பேர வர்றாருன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய பல கிங்ஸோடைய அந்த வரலாறுன்னு ஒன்று இருக்குது, அந்த கிங்ஸ் எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு அப்புறம் வந்து அந்த டெல்லியில் கதை நடக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் காட்சி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சரி okay, too much of correction பண்ண முடியாது, ஒரு படத்தை வந்து டூ மச் ஆஃப் கரெக்ஷன் நான் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து maniratnam சார் படத்தை கரெக்ட் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆளான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய வே ஆஃப் ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக ரொம்ப தெளிவாக செய்யக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து என்னென்னா என்ன ஒரு ஆதங்கம் மக்களுக்கு அப்படின்னா, இது வரைக்கும் அவருடைய படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இல்லை, படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஓவராலாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும், ஓவராலாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அந்த ஓவராலாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும்போது சில பேருக்கு அந்த கதை என்னன்னு புரியாது, கதையை வந்து ஏற்றுக்க முடியாது, அந்த மாதிரியான ஜானர்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்க, way of perceiving a scene அது பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் ஒரு சில பேருக்கு வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் முதல் முறையாக thug life இல் வந்து கதையே ஏன் இப்படி போச்சு, ஏன் இந்த மாதிரியான ஒரு டைரக்ஷனில் எப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்துருச்சு. இந்த கேள்வி வந்தப்போ நான் கூட சொல்லியிருந்தேன், அந்த thug life பார்த்தப்போ அது என்னங்க அது, இன்டர்வல் பிளாக் முன்னாடி வந்து நாலு பேர் சேர்ந்து பழி வாங்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காரு, நாலு பேர் சேர்ந்து பழி வாங்குறாங்க, மலை மேலேருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க, எவ்வளோ பழைய சீன் அது, நாலு பேர் சேர்ந்து பழி வாங்குறதுங்கிறது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்னப்போ எனக்கு புரியல ஃபஸ்ட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு கதையை வந்து maniratnam சார் எடுக்கிறாருன்னு. சரி, ரிவெஞ்ச் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது it's been a very long time, பழைய டைப், அதாவது அந்த காலத்தில் ரிலீஸ் ஆன படம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு டைப்பில் ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்னு வச்சுக்கலாம், ஃபைன், அவங்க சொல்கிறது கரெக்டாகவே இருக்கணும். சரி, இந்த ரிவெஞ்ச் ஸ்டோரி எடுக்கும்போது என்ன வித்தியாசமாக பண்ண போகிறோம், மற்ற படங்கள் வருது, maniratnam சார் படம் வருது, அப்போ என்ன டைரக்ஷனில் என்ன வித்தியாசமாக இருக்க போகுது? வித்தியாசமாக இருந்த காட்சிகள்லாம் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஹீரோ வந்து பைக்கில் ட்ரா வராப்புல, பைக்கில் வர காட்சியை வந்து இது வரைக்கும் மற்ற படத்தெல்லாம் எப்படி பார்த்துருப்போம். அந்த பைக்கில் அப்படியே வரும்போது முன்னாடி ஜீப்பில் ஷூட் பண்ணுவோம், ஊ அப்படின்னு அப்படியே சுற்றி அப்படியே ஜாலியாக அப்படி வர்றது, இதெல்லாம் ஒரு ஹீரோட இன்ட்ரடக்ஷன். ஒரு அப்படியே போகும்போது அப்படியே பண்ணுவாங்க, பேன் பண்ணுவாங்க, அப்படி க ஜிம்மி ஜிப் மாதிரி ஒரு கிரேன் எடுக்க போவோம், அப்படி ஹீரோ அப்படியே காம்பாங்க, அப்படி ஹீரோ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். இப்படிலாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் maniratnam சார் எப்படி காமிச்சாரு அலைப்பாயுதையில் மாதவனை மாதவனை காமிக்கும் போது அந்த என்றென்றும் என்றென்றும் புன்னகை அப்படின்னு இப்படி ஆடிட்டே இருக்கும். இப்படி ஆட்டுறதுனா என்ன என்ன சார் இது, சார் ஃப்ரேமில் தெரியல சார், ஃப்ரேமில் தெரியல அப்படிங்கும்போது ஸோ என்ன சார் அது maniratnam ஸ்டைல் சார் அது. ஸோ மாதவனை காமிக்கும் போது அந்த ஸ்டைலில் வந்து அப்படி இப்படி ஷேக் இருக்கும்போது சார் அது அவரோட ஸ்டைல் சார், பாருங்கள் அப்படி ஸ்க்ரீனில் என்ன மாதிரி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம அப்படி யோசிச்சு பார்க்குறோம். நான் எப்படி யோசிச்சு பார்த்தேன்னா, ஆமாம் முன்னாடி கேமரா வச்சு போகும்போது அங்கங்கே மேடு பள்ளங்கள் இருக்க தானே செய்யும், நம்ம மெட்ராஸில் தானே போயிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது டிக்கி டிக்கின்னு ஆடும்ல, அப்படி ஆடும்போது அந்த மாதிரி மாறும்ல, இப்படி தான் நினச்சிட்டு போகிறேன். ஸோ அந்த அளவுக்கு விஷுவலாக நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணவர் வந்து maniratnam சார் அவருடைய படத்தில். அப்போது ஒரு ஒரு கதை எடுக்கிறாரு. ஒரு கதை எடுக்கும்போது ஒரு டான் பற்றின கதை அப்படிங்கும்போது டான் அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து நாயகன், தளபதி இதெல்லாம் வந்து ஒரு டான், ஒரு பெரிய கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நாயகன் படம் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதை கூட இப்போ கூட ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு போஸ்ட்டாக போட்டிருக்காரு, வா what a story, அன்னைக்கு kamal சார் வந்து வரதராஜ முதலியார் அப்படியே இது பண்ணி எடுத்தார், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யக்கூசாவை ரிமெம்பர் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தக் லைஃப்பில் எடுக்கிறாங்க. நான் யோசித்தேன் இது ரெண்டுமே எனக்கு எங்கேயுமே சிங்க் ஆகலையே அப்படின்னு. வரதராஜ முதலியார் கதைங்கிறாங்க, அதுவும் எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோவா தெரியல. பட் இது யக்கூசாங்கிறாங்க, அதுவும் தெரியலையே அப்படின்னு. அப்போ ஏன் தெரியலன்னு ஆயிடுச்சு, எதனால் அப்படி வந்தது? சி வரதராஜ முதலியாருடைய கதையே இல்லைன்னாலும் நாயகன் எப்படி என்னால் பார்க்க முடிஞ்சுது? அப்போ நான் பார்க்குறேன், ஒரு மனிதன், ஒரு காமன் மேன், ஒரு காமன் மேன் வந்து எப்படி டான் ஆகிறான், அவன் வந்து அநியாயங்களை தட்டி கேட்டு தட்டி கேட்டு மக்களுக்காக சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அப்படியே வரான். அவனும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு அப்பப்போ நினைக்கிறான். மூணு இன்சிடென்ட்டு அந்த படத்தில் வந்து அப்படி டக்கு டக்குன்னு சொல்லலாம். ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது ஒய்ஃபை கொண்டுறாங்க. திருப்பி வரான், ரைஸ் ஆகிறான். பசங்களெல்லாம் என்ன பண்ணுறது, எப்படி வந்து வளர்க்க போகிறேன், என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது பசங்கள்லாம் வளர்ந்து வராங்க. வளர்ந்து வர்றப்போ அந்த இடத்துல எகைன் நிழல்கள் ரவி இழந்துடுறாரு. நிழல்கள் ரவி வந்து பையன் பையனை வந்து திடீர்னு நான் போகிறேன்ப்பாங்கிற போனால் திடீர்னு அடிப்பிடிச்சிட்டு போயிடுறாப்புல ஆக்சிடென்ட்ல. மறுபடியும் வருத்தமாகுது, வேதனைப்படுறாப்புல, எனக்கு வாழ்க்கையே இல்லையான்னு ஒரு டான். மூணாவது வந்து பொண்ணுகிட்ட பொண்ணாவது புரிஞ்சுக்கோன்னு பார்த்தா பொண்ணு போய் அந்த யார் எந்த போலீஸ்காரன் பிடிக்க வந்தானோ அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போயிடுச்சு. உங்களோட வாழ்க்கையும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுச்சு. வருத்தம். அப்போ அந்த படம் பார்க்குறப்போ நான் வந்து அப்படியே kamal சாரோட ட்ராவல் பண்ணுறேன். நாயகன் பார்க்கும்போது அப்படியே ட்ராவல் பண்ணுறேன், அப்படியே அவருடைய ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ணி அவர் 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 வந்து அந்த லாஸ்ட் சீனில் அந்த வந்து அவர் ஷூட் பண்ணி செத்தப்போ என்றோ செய்தது, என்னைக்கோ அவங்க அப்பாவை கொன்னது அந்த போலீஸ்காரன், அந்த போலீஸ்காரனோட பையன் வந்து பழி வாங்குறான். What a story, என்ன மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே.
ஸோ அது ஒரு கோர்வை இருக்குது, நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது, எல்லாமே இருக்குது. அது ஏன் தக் லைஃப்பில் இல்லை? அப்போ நான் யோசிக்கிறேன், ஏன் தக் லைஃப்பில் இல்லை? அப்போது சரி, பாம்பே அப்படிங்கிறத ஒரு க கதைக்களமாக காமிச்சிட்டோம். இப்போ நம்ம அப்படியே டெல்லின்னு மாற்றோம். ஓகே, டெல்லியில் காமிக்கிறாங்க, டெல்லி, குவாலியர், அது இதுன்னு காமிக்கிறாங்க, எல்லா இடம் காமிக்கிறாங்க. எல்லா இடமும் காமிக்கும் போது அந்த கதையில் என்ன ஒரு தொய்வு வருது அப்படின்னா, கிளீஷே பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு பெரிய ஒரு ரயட் நடக்குது, ஒரு சண்டை நடக்குது, ஒரு கலவரம் நடக்கும்போது டப்புன்னு வந்து kamal சார் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஹைட் அவுட்டில் இருக்கார். ஹைட் அவுட்டில் இருக்கும்போது ஷூட் பண்ணுறாங்க, போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. டப்புன்னு வெளியில் இருக்கான், யாருன்னு தெரியல, அவனை ஷூட் பண்ணிட்டாரு. அவனை ஷூட் பண்ணதை பார்த்தோன்னா அவன் கரெக்டாக வந்து அவன் அவனோட பையன் தான் சிம்புவாக இருக்கான், அவன் சின்ன பையனாக இருக்கான், அவன் தான் இவன் என் உயிரை காப்பாற்றலான்னு சொல்லி kamal சார் சொல்கிறதும், அதுக்கப்புறம் அவனை தூக்கிட்டு போகிறதும், அவன் போயிட்டு அங்கேருந்து உட்காந்தோன்னா என் தங்கச்சி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறதும், அந்த இடத்துலையே அவுட், அந்த படம் அவுட்டு. ஏன் ஏன் இதை சொல்கிறேன்? ஏன் அவ்வளோலாம் நீ சொல்கிறது ஒன்றும் பெரிய இல்லைடா, நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், கேளுங்க எப்படின்னு கேளுங்க. ஒரு கதையை ஆரம்பிக்கும் போதே வந்து நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஏற்படுது. அது வந்து அது ஒரு பழைய சீனாகவும் தோணுது. அந்த இடத்துல வந்து ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை காப்பாற்றுறாங்க போதே நான் அப்போவே நினச்சேன், இந்த பையனை காப்பாற்றி அந்த பையனை கொஞ்சம் நீ தான் என் கவசடே அப்படின்னு சொல்லும்போது ரெட்ரோ கதை மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடுச்சு. ரெட்ரோவில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, அது பழைய கதை தான். கதைப்படியே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்தது, எண்பதில் நடந்ததுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, பழைய கதை தான். அப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஓகே, அது அக்செப்டபுள், ஃபைன். ஆனால் இந்த கதையை அப்படி ஆரம்பிக்கலையே. இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன சின்ன வயசில் காமிச்சாங்க கமலை, அப்புறம் கரண்ட் பீரியட் காமிக்கிறாங்கல்ல, அதில் கரண்ட் பீரியடே லேட்டாக தானே காமிக்கிறாங்க, கரண்ட் பீரியடே வேறு மாதிரி காமிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த கரண்ட் பீரியட், அதாவது அதோடைய கரண்ட் பீரியடே நைன்டீன் நைன்டிஸு. எப்படி கரண்ட் பீரியடே நைன்டீன் நைன்டிஸ், அதோடைய முன்னாடி பீரியடு நைன்டீன் எயிட்டிஸ். இதில் அப்படி கிடையாது, கரண்ட் பீரியட் இங்கே வந்துட்டாங்க. பழசை கொஞ்சம் காமிக்கிறாங்க. பழசை கொஞ்சம் காமிக்கும் போது இந்த மாதிரி அப்போ நடந்தது, அந்த மாதிரி ஒரு போலீஸ்காரங்களுக்கும் பிரச்சனை ஆச்சு அப்படின்னப்போ அங்கேருந்து they have a connectivity. Connectivity எப்படி இருக்குது? போலீஸ்காரன் ஒருத்தன் சுற்றான அந்த போலீஸ்காரனுக்கும் அசோக் செல்வனுக்கும் என்ன இது இருக்குது, அந்த ஒரு இது வந்துடுச்சு. சரி, இந்த ரயட்டில் நடந்த பையனை வந்து இந்த சொல்லப்படாத கதை என்னன்னா, இந்த பையனை kamal கூட்டு வந்தார், தங்கச்சியை அசோக் செல்வனுடைய அப்பா எங்கேயோ கொண்டே அனாதாசிரமத்தில் சேர்த்துட்டார். இப்படி இப்படி மாறுதுன்னு நினைக்கிறேன், நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் கதையில காமிக்கல. அப்புறம் இவங்க வந்து பையனுக்கே கல்யாணம் பண்ணிக்கிறார். பையனுக்கே கல்யாணம் பண்ணிச்சு அந்த பொண்ணு நல்லா பார்த்துட்டார். ஸோ இது வந்து ஒரு ப்ரீ இது, என்னைக்கா இருந்தாலும் உங்கள் அண்ணன் ஒரு நாள் வெளில வருவான், அந்த லாக் எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு அந்த போலீஸ் முடிவு பண்ணாரா தெரில. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து மைனஸ். ஏன் மைனஸ் அப்படின்னா, ஒரு டானுடைய ஸ்டோரியை சொல்லும் பொழுது you cannot involve too much of family sentiments. For example வந்து ஒரு டானை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டான் ஸ்டோரி அப்படிங்கிறப்போ நான் வந்து பாஷா சொல்கிறேன் அப்படின்னா, பாஷா பற்றி சொல்கிறேன்னா பாஷா பாய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பவர், பாஷா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு லவர் இருக்காங்க.
பாஷாவுக்கு ஒரு அப்பா இருந்து அவங்க அம்மாலாம் இருந்தாங்க, ரொம்ப சென்டிமெண்டாக இருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு போக முடியாது. ஒரு ஷாட்டு தான், ஒரே ஒரு ஷாட்டு தான் விஜயகுமார் வந்து பேசுகிற ஷாட். அப்புறம் திருப்பி வந்து விஜயகுமார் வந்து சாவரப்போ வந்து பார்ப்பார், பார்த்துட்டு உடனே வந்து சரிப்பா அந்த தொழிலெலாம் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி தொழிலெலாம் விட்டு மறுபடியும் வந்துடுவார். இங்கே ஆட்டோக்காரனாக இருக்கும்போது அவருக்கு லவ் இருக்கும், தங்கச்சி இருக்கும், தம்பி இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அதுவே பாம்பேயில் இருக்கும்போது இருக்காது. அது மாதிரி தான் தக் லைஃப்பில் இந்த தூத்துக்குடி கல்யாணம், அப்புறம் பொண்ணு, பொண்ணோட சென்டிமெண்ட்டு அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுறது, பொண்ணுக்காக தான் டே எல்லாத்தையும் இருக்காங்கிறது, அப்புறம் பொண்ணு வந்து அந்த இவரோட பையனை லவ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்கிறதுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் கதையில் எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லை. அதை தவிர்த்து வேறு ஏதாவது சீன் பண்ணியிருக்கலாம் maniratnam சார். அந்த இடத்துல ஒரு டானோட லைஃபை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காமிச்சிருக்கலாம். அந்த ஆப்போசிட்டில் எதிர்த்தாரில் ஒருத்தர் அவரை வச்சு இன்னும் கொஞ்சம் ரெண்டு செக்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த கதையில் இப்போ தளபதியில் எடுத்துட்டோம்னா எது வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, நாயகனோட தளபதியில் எது பவர்ஃபுல்லானா அம்ரீஷ் புரி அந்த கேரக்டர் தான். அவருக்கு எப்படி அந்த பழி வாங்கி தீரணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது அப்படியே வந்து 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 போகும். அப்போ தான் வந்து அந்த ஒரு பவர் இருந்தது. கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸ் வரைக்கும் இருந்தது. ஒரு ஹோல்டு, ஒரு கிரிப், அந்த கிரிப் இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபைன். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து maniratnam சார் ஸ்டைலில் வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாமே ஒத்துக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட எண்டு simbu வந்து கதைப்படியே இப்போ இப்போ கதைப்படியே வருவோம். அந்த சின்ன கரெக்ஷன் என்னங்கிறத சொல்கிறேன். கதைப்படியே வரும். simbu தான் வந்து வளர்த்த பையன். அந்த வளர்த்த பையன் வந்து கடைசியில் வந்து இல்லை இல்லை இவர் தான் எங்கள் அப்பாவை கொண்டான்னு தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாப்புல, கமலை போட்டு தள்ளிடலான்னு முடிவு பண்ணிடுறாப்புல. முன்னாடி நாசர், ஜோஜு ஜார்ஜ் எல்லாரும் சப்போர்ட். நாசருக்கு தம்பியே பவரை வச்சிருக்கானா, அண்ணன் என்கிட்ட கொடுக்க மாட்டேனாங்கிறது. ஜோஜு ஜார்ஜ் அடுத்து நம்ம வரணுங்கிறது. பக்ஸு எப்படியாவது இவங்க மேலே வந்துட்டு அடுத்து நம்ம ஒரு பொசிஷன் வந்துருவோங்கிறது. ஸோ இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க போது இந்த கதையில் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகலாம், தப்பு கிடையாது. போகிறாங்க, போயிட்டு நேராக கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணும்போது என்னென்னா மலையிலேருந்து தள்ளி விட்றாங்க. மலையிலேருந்து தள்ளி விட்றத கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிடலாம். அங்கேருந்து சீன் பழசாகுது. பழசுனா ரொம்ப பழசாகுது. மலையிலேருந்து தள்ளி விட்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து கல்யாணராமன் பார்த்தது தான். கல்யாணராமன் படத்தில் வந்து மலையிலேருந்து கீழே தள்ளி விடுற ஷாட் இருக்குல்ல, அது பார்த்தது எவ்வளோ பழசு அது, மலையிலேருந்து கீழே தள்ளி விடுறதெல்லாம். அந்த சீனை வைக்கிறதுக்கு பதிலாக கொலை பண்ணுறதே ஏதாவது வித்தியாசமாக, அட்லீஸ்ட் அபூர்வ சகோதரர்கள் மாதிரி வந்துருச்சு. கிட்டத்தட்ட நாலு பேர் சேர்ந்து அப்பா கமலை பழி வாங்குறாங்கிற மாதிரி ஒரு சீன் அது. அந்த சீனை எடுத்து வந்துட்டீங்க. ஆனால் அந்த சீனை வேற மாதிரி பண்ணியிருக்கணும். மலையிலேருந்து தள்ளுறது வேண்டாம். சரி, மலையிலேருந்து தள்ளுறது தான் எடுத்தாச்சு, சரி விடுங்க, மலையிலேருந்து தள்ளுறது வேணாம்னா வேற என்ன வைக்கலாம் அப்படின்னா, இந்த நாலு பேரும் கூட்டு போய் ஓகே கூட்டு போய் ஒரு பெரிய கண்டெய்னர் இப்படி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பலில், இந்த கண்டெய்னரில் போட்டாச்சு. கண்டெய்னரில் உள்ளே வச்சு அடைச்சாச்சு, லாக் பண்ணியாச்சு. கண்டெய்னரை கடலில் தள்ளியாச்சு. எப்படி இருக்கும்?
ஏன்னா கண்டெய்னரில் தட்டி தட்டி கப்பல் போய் கண்டெய்னர் மிதக்குதுன்னு கூட்டிகிட்டுலாம் வரமாட்டாங்க. கண்டெய்னரை கடலில் தள்ளியாச்சு, வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு ஷாக் இருக்குமா இருக்காதா? இன்டர்வல் பிளாக்ல கமலை கண்டெய்னரில் போட்டு அடைச்சிட்டாங்க, அடைச்சி கடலில் தள்ளிட்டாங்க. இருக்குமா இருக்காதா? டெல்லி பக்கத்தில் கடல் இல்லை சார் அப்படின்னு அடுத்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். டெல்லியிலேருந்து நேபாள் வரைக்கும் போகிறாங்க, எங்கேயாவது இந்த மாதிரி கடல் இருக்கும்ல, அட ஈஸ்ட் கோஸ்ட் சைடில் எங்கேயாவது வந்து பண்ணலாம், இல்லை இந்த சீனுக்காக கல்கத்தா போகலாம், ட்ராவல் பண்ணலாம், நம்ம ஒரு அசைன்மெண்ட்டை முடிக்க வேண்டியிருக்குன்னு கல்கட்டா போகலாம், அந்த கல்கட்டா போகும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலாம். அப்படி நடக்கிறத அந்த கண்டெய்னரை எங்கேயோ போய் தட்டுப்பட்டு வேறு ஏதோ ஒரு இதில் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் போகும்போது அந்த கண்டெய்னரை எடுத்த ஒரு குரூப் அவங்க வந்து அந்த கண்டெய்னரை தெரியாமல் வச்சு நேபாளுக்கோ இல்லை ஏறதோ வேற ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பிடுறாங்க. அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டான் யாக்கூசா மாதிரி ஒருத்தர் பார்த்து அவனை வந்து ட்ரெயின் பண்ணி, அவங்க புத்திஸ்ட் மாங்கெல்லாம் பார்த்து ட்ரெயின் பண்ணி அவனை காப்பாற்றி, அப்போ அந்த ட்ரெயின் பண்ணப்போ தான் அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு தான் அந்த கண்டுபிடிக்குது, இவன் அந்த மாதிரி கண்டெய்னரில் ஒருத்தன் இருக்கான்னு. அதை கண்டுபிடிக்கிற அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸில் காமிக்கும் போது அதுதான் சிம்புவோட தங்கச்சி. ஓகே, இது ஒரு பக்கம் வச்சுட்டாலும் இவர் போயிடுறாரு இன்னொரு கண்ட்ரிக்கு. இன்னொரு கண்ட்ரிக்கு போனதுக்கப்புறம் இப்போ இந்த நாலு பேருக்கும் ஒரு மெசேஜ் வருது, ஒன்றை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. இன்டைரக்டாக பார்த்தா திடீர் திடீர்னு இவங்க டெல்லியில் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து இவங்களுக்கு அட்டாக் வருது. லோக்கல் ஆளுங்க யாருமே இல்லை. லோக்கல் ஆளுங்க யாரும் இல்லைன்னா யார் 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 பண்ணுறா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து ஒரு கால் வருது, உங்கள் நாலு பேருக்கு டிக்கெட் போட்டிருக்கேன். என்னடா டிக்கெட் போட்டிருக்கான்னு பார்த்தா நாலு பேரும் வந்து அந்த கண்ட்ரிக்கு போகணும். அது நேபாளாக இருக்கலாம், என்ன கண்ட்ரி வேணாலும் இருக்கலாம். அந்த கண்ட்ரிக்கு போகணும். அந்த கண்ட்ரிக்கு போனோன்னா அங்கே வர சொல்லிட்டா யார் வர சொன்னான்னு தெரில, அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணும்போது தான் தெரியும் அது வந்து kamal தான். அப்படி கொண்டு போகும்போது கிளைமேக்ஸில் simbu மட்டும் கொல்ல மாட்டார். கொல்லும் போது கரெக்டாக சொல்லுவார், உன்னை கொல்லாம விடுறதுக்கு காரணம் தெரியுமா, நீ அடிக்கடி கேட்பே உன் தங்கச்சி அதை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும் போது கமலை குத்திடணும். அப்போ வந்து சிம்புவை எந்த தங்கச்சி தேடிட்டு இருந்தாலும் அந்த தங்கச்சி வந்து ஷூட் பண்ணணும். ஷூட் பண்ணோன்னா kamal சொல்ல தவிக்கணும், ஐயோ உங்கள் அண்ணன் இவன் தான் அப்படின்னு. இப்போது ஒரு எமோஷனல் ட்ராமாவும் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் முதல்ல சொன்ன கதைக்காக நான் சொல்கிறேன். இப்போ அந்த எமோஷனல் ட்ராமாவும் இல்லை, பாதிப்பும் இல்லை, நமக்கு வேற ஒரு கண்ட்ரியை பார்த்த ஃபீலும் இல்லை. அது காரணம் என்னென்னா, maniratnam சார் எப்பவுமே பொதுவாக எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்னொரு கண்ட்ரியில் போய் ஷூட் பண்ணது குருன்னு ஒரு படத்தில் மட்டும்தான். அதுவும் ஏதோ டர்க்கி டர்க்கி போகணுங்கிறதுக்காக போயிருக்கார் போல இருக்கு, இஸ்தான்புல் இஸ்தான்புல் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த கதைக்காக போயிருக்காரு, இல்லைன்னா அவர் போக மாட்டார். இந்தியாவுக்குள்ளேயே கதை எடுத்துக்கிறது எப்படி அப்படிங்கிறதான் பார்ப்பார். அதுதான் அவர் எப்பவுமே பண்ணுறது. ஸோ அதனால் வந்து அதனால் அவர் இன்னொரு கண்ட்ரி போகல. பட் இருந்தாலும் போயிருக்கலாம், கதைக்கு தேவைப்பட்டால் போயிருக்கலாம். பல கோடி ரூபா செலவு பண்ண இந்த கதையில இன்னொரு கண்ட்ரிக்கு போய் எடுத்துக்கலாம். எங்கே இந்த படத்தில் தொய்வாயிடுச்சுன்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு வித்தியாசமான கதைக்களமும் ஒரு களமும் ஒரு பெரிய ஸ்பேஸ். அது இல்லாமல் திடீர்னு kamal வந்து அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி நேராக இந்தியாவுக்கு வந்து டெல்லிக்கு வந்து முக்கு முக்குன்னு முக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக போயிடுச்சு.
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி கதைக்களம் இங்கே இல்லாமல் kamal டெல்லிக்கு வராமல் கமலை தேடி இந்த நாலு பேரும் போகிறாங்க. இதே kamal கூப்பிட்ற மாதிரி இருக்கலாம், இல்லை இவங்களே நாலு பேர் தேடி இது ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லி அந்த கண்ட்ரிக்கு போன மாதிரி இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அங்கே நிறையா செக்மெண்ட் வச்சுக்கலாம். அப்படி இருந்திருந்தால் இந்த படம் தப்பிக்கிறதுக்கும் இந்த படம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிங்கப்பா உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படிங்கிறத. நான் சொன்னது ஜென்ரலாக இப்படி ஒரு கதை பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறேன். அதுக்காக நான் பெரிய அறிவாளி, இது பெரிய ஒரு ஆராய்ச்சிக்கு அப்புறம் கண்டுபிடிச்சேன்லாம் சொல்லவே இல்லை. அதனால் நீங்கள் பார்க்கும்போது கமெண்ட்டில் வந்து இந்த கதை கூட நல்லா தான் சார் இருக்குன்னா சொல்லுங்கள், இந்த கதை இதை விட மட்டமாக இருக்குது சார்னாலும் சொல்லுங்கள். இல்லை ஏய் நீ கதை சொல்கிறதெல்லாம் வச்சுக்காத, ஏதோ ரிவ்யூ பண்ணுறேன்னா அதுக்காக நீ கதை சொல்லாமா அப்படின்னு கேட்டாலும் சரி, மனசில் பட்டால் நான் சொல்லுவேன். ஒருத்தர் கேட்டார், அடிக்கடி இப்படி சொல்கிறீங்களே கரெக்ஷன் பண்ணுங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களே, இப்படி கரெக்ட் பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். கேட்டதுக்காக சொன்னேன், ஒரு சின்ன விஷயம் சொன்னேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ maniratnam சார், இதை நீங்கள் பார்த்தாலும் தயவுசெய்து நெக்ஸ்ட், ஏன்னா உங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கோம். உங்களுடைய கதைகளும் உங்களுடைய வே ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்கும் நம்பி வந்தவங்க இங்கே பல கோடிக்கணக்கான மக்கள் மீடியாவில். ஸோ இன்ன வரைக்கும் உங்களை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கோம். அதனால் உங்கள்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் எப்பவுமே எதிர்பார்க்குறோம். I we always expect a very very different kind of cinema from maniratnam sir. So அதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது. எனக்கு அந்த கண்டெய்னர் சீனை வந்து நான் யோசிக்கும் போது நான் யோசித்தேன், அது எப்படி இருந்திருக்கும் ஒரு பிளாக்காக, ஏன்னா க்ளூலெஸ்ஸாக இருந்துரும். ஒரு கண்டெய்னர்னால் லாக் ஆகிருக்கும். அந்த கப்பலில் போதில் அந்த கண்டெய்னர் சொன்னேன், அந்த கப்பலில் போனால் கடலில் தள்ளிட்டா எப்படி இருக்கும்னு யோசித்தேன். ஸோ அது வெரி க்ளூலெஸ்ஸான ஒரு விஷயம் அது. ஸோ அங்கே ஒரு கனெக்டிவிட்டியோட வைக்கலாம். கண்டெய்னர் எப்படி சார் ஓப்பன் ஆகும்னு நீங்கள் கேட்கலாம். கண்டெய்னரை தேடி வர யக்கூசா கேங் வந்து அதை ஓப்பன் பண்ணுவாங்க. கடைசியில் அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த இடத்துல அவனை கூப்பிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுவான். அவன் வந்து யக்கூசா மாதிரி ஒரு ஆளை காப்பாற்றுறான். What ever it is, அதை அப்படி வச்சுக்கலாம், வேறு மாதிரி பண்ணலாம், வேறு மாதிரி கதை பண்ணலாம். ஸோ அதனால் சொன்னேன், தப்பாத்துக்க வேணாம். ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டைல் ஆஃப் ஒரு ஸ்டோரி. எப்படி இருந்ததுங்க நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள் thiraikural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.